தமிழகத்தை அதிர வைத்திருக்கிறது கோவையில் நடந்திருக்கக்கூடிய கல்லூரி மாணவியின் கூட்டு பாலியல் வன்கொடுமை விவகாரம். இந்த நிலையில் இது தொடர்பாக அதிமுக தரப்பிலிருந்து இந்த விவகாரத்திற்கு கண்டனம் தெரிவித்து கோவை பீளமேடு அருகே அதிமுக சார்பில் நாளை போராட்டம் நடைபெறும் என்ற அறிவிப்பு தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.